திருவண்ணாமலையில் இதுதான் முதல் சம்பவம் இல்லை, இது போலீஸால் நிகழ்த்தப்பட்டது இதுதான் முதல் சம்பவமாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நாலு சம்பவங்கள் இது போன்ற இந்த வருட வருடத்திலே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது. என்னன்னா, ஒரு நேபாள் நாட்டு பெண் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்துட்டு கிரிவலம் வரும்போது ஒரு அடர்ந்த சுடுகாடு வந்து பக்கத்தில் நல்லா ஒரு காடு, அந்த காட்டில் வந்து அந்த பெண்ணை வச்சு செப்டம்பர் முப்பது நள்ளிரவில் நடந்த சம்பவம் இது. ஆந்திராவை சேர்ந்த தாய் மற்றும் மகள் கிளம்பும்போது நம்ம ஏன் பஸ்ஸில் போய்கிட்டு நம்ம உறவினராக அங்கே தானே போகிறாரு, சரி தெரிஞ்சவர் தானே, நம்ம அங்கே போய் இறங்கிக்கலாம் அப்படின்ற மாரி அவங்கக்கிட்ட லிஃப்ட்டு கேட்டிருக்காங்க. அவரும் சரி வாங்க போகலாம். ஏந்தல் பைபாஸ் கிட்ட வந்து இரவு நேரத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இரு காவலர்கள் வந்து உங்கள் கோயிலுக்கு போகிறாங்க, நான் சந்தைக்கு போகிறேன். அந்த நேரத்தில் ஒரு குறுக்கு புத்தி யூஸ் பண்ணுறாங்க. சரி போலீஸ் தானே, நம்ம போகிறதோட இவங்களே ஒரு சேஃபாக எடுத்துன்னு போய் விடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவங்களும் கிளம்புறாங்க. அந்த பெண்ணை திரும்ப வந்து அழைத்து கொண்டு ஒரு சாலை ஓரத்தில் ஒரு ரோட்டில் தள்ளி விட்டுறாங்க. இது இது நடக்கிற சம்பவம் எப்போனா ஒரு நாலு மணி இருக்கும், விடியற்காலை ஒரு நாலு மணி இருக்கும். பக்கத்தில் வந்து ஒரு செங்கல் சூளை ஒன்று இருக்குது. புல்லட் பைக் வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்க அண்ணன் அங்காடி ஆளுங்கள்லாம் அந்த மாதிரி மீசை தாடிலாம் வச்சுருந்தாங்க, முடி இப்படி இருந்தது, கருப்பாக இருந்தாங்க, வெள்ளையாக இருந்தாங்கலாம் சொல்லும்போது அந்த நேரத்தில் அங்கே யார் நம்ம ரோந்து பணியில் ஈடுபடுத்தணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க.
இப்போ அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா இல்லை எப்படி, அவங்களோட மீது நடவடிக்கை என்னவா இருக்கு?
அதுவும் தண்டனை உறுதியானாலும் அவங்களுக்கு வந்து பிஎன்எஸ் சிக்ஸ்டி த்ரீ அதில் வந்து பாரதிய நியாய சங்கீதாவில் வந்து செக்ஷன் சிக்ஸ்டி த்ரீ லெவலில் வந்து லைஃப் டைம்லேருந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். விழுப்புரம் நோக்கி ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் போயிட்டு தாயை மட்டும் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு சாலை ஓரத்தில் ஒரு பள்ளம் இருக்குது, அதில் தள்ளி விட்டுறாங்க. நள்ளிரவு நேரம்னால அங்கே ஆட்களும் யாரும் பெரிதளவு அங்கே நடமாட்டம் இல்லை. எட்டு பேர் கூட்ட கும்பல் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் பசங்க தான், வயசு பசங்க தான். என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஸ்கூல் படிக்கிற பெண்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு ஒரு ஆசை வார்த்தைகள் பேசி, இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த அளவுக்கு ஒரு நிர்பயாவோ ஒரு அண்ணா நகர் பாலியல் கேஸோ அந்த அளவுக்கு இன்னும் ஊடகங்கள் இது வெளிச்சத்துக்கு வரலை.
வணக்கம் TVK ஆர்மி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஜி கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருவண்ணாமலையில் நடந்த சம்பவம், ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை, அதுவும் காவலர்களால் நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சர்ச்சை இரண்டு நாட்களாக போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் பல்வேறு தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. உண்மையாக என்ன நடந்தது இந்த திருவண்ணாமலையில் நடந்த பாலியல் வன்கொடுமை பற்றி சொல்லுங்க, அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க.
செப்டம்பர் முப்பது நள்ளிரவில் நடந்த சம்பவம் இது. ஆந்திராவை சேர்ந்த தாய் மற்றும் மகள், தாய்க்கு வயது ஐம்பது, மகளுக்கு பதினெட்டு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பியிருக்காங்க. கிளம்பும் போது அதே ஊரை சேர்ந்த வந்து உறவினர் வந்து வாயத்தார் வியாபாரி ஒரு சரி திருவண்ணாமலை அடுத்த நாள் வந்து ஆயுத பூஜை அதுன்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க, சந்தைக்கு வாயத்தாரெல்லாம் ஏற்றிட்டு டெம்போ வேனில் கிளம்பியிருக்காங்க. கிளம்பும்போது நம்ம ஏன் பஸ்ஸில் போய்கிட்டு நம்ம உறவினராக அங்கே தானே போகிறாரு, சரி தெரிஞ்சவர் தானே, நம்ம அங்கே போய் இறங்கிக்கலாம் அப்படின்ற மாரி அவங்கக்கிட்ட லிஃப்ட்டு கேட்டிருக்காங்க. அவரும் சரி வாங்க போகலாம் அப்படின்ற மாரி ஏற்றி வந்திருக்காங்க. அப்படி வந்து கொண்டு இருக்கும்போது ஏந்தல் பைபாஸ் கிட்ட வந்து இரவு நேரத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இரு காவலர்கள் வந்து அங்கே வந்து சோதனை பண்ணுறாங்க. சோதனை பண்ணும்போது இந்த வண்டி வரும்போது இந்த வண்டியை வழிமறித்து இந்த வண்டி ஃபுல்லாக சோதனை பண்ணும்போது உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்குது அப்படின்ட்டு கேட்குறாங்க. இப்படி கேட்கும்போது ரெண்டு பேரும் எல்லாம் கீழே இறங்குங்க வந்து விசாரிக்கும் போது அந்த டிரைவர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து உறவினர் தான், உங்கள் கோயிலுக்கு போகிறாங்க, நான் சந்தைக்கு போகிறேன், அதனால் உங்களை கோயிலுக்கு விட்டு சந்தைக்கு போகலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த போலீஸ் காவலர்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு அப்போ அந்த நேரத்தில் ஒரு குறுக்கு புத்தி யூஸ் பண்ணுறாங்க. என்னென்னா, சரி நாங்கள் கோயிலுக்கு தான் போகிறோம், நாங்கள் அவங்கள போய் கொண்டு போய் விட்டுடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள அழைச்சி கொண்டு போகிறாங்க. சரி போலீஸ் தானே, நம்ம போகிறதோட இவங்களே ஒரு சேஃபாக எடுத்துன்னு போய் விடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவங்களும் கிளம்புறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, போகும்போது திருவண்ணாமலையை நோக்கி போகாமல் விழுப்புரம் நோக்கி போகிறாங்க. விழுப்புரம் நோக்கி ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் போயிட்டு தாயை மட்டும் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஒரு சாலை ஓரத்தில் ஒரு பள்ளம் இருக்குது, அதில் தள்ளி விட்டுடுறாங்க. தள்ளி விட்டு மகளை மட்டும் கடத்தி செல்கிறாங்க. அந்த தாய்க்கு வந்து கதறாங்க, ஐயோ ஐயோ என் பெண்ணு கடத்துறாங்களேன்ற மாதிரி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அந்த நேரத்து இல் நள்ளிரவு நேரம்னால அங்கே ஆட்களும் யாரும் பெரிதளவு அங்கே நடமாட்டம் இல்லை. அப்படி போகும்போது அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போயிட்டு ஒரு அந்த இடத்துல ஒரு சுடுகாடு ஒன்று இருக்குது. ஒரு அடர்ந்த சுடுகாடு வந்து பக்கத்தில் நல்லா ஒரு காடு. அந்த காட்டில் வந்து அந்த பெண்ணை வச்சு பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க. இருவருமே செய்துறாங்க. அந்த காவலர்கள் பெயர் வந்து சுரேஷ் மற்றும் சுந்தர். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண்ணை திரும்ப வந்து அழைத்து கொண்டு ஒரு சாலை ஓரத்தில் ஒரு ரோட்டில் தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. அந்த பெண்ணு வந்து என்ன பண்ணுறது தெரியாமல் அழுதுருக்காங்க. அழுது இது இது நடக்கிற சம்பவம் எப்போனா ஒரு நாலு மணி இருக்கும், விடியற்காலை ஒரு நாலு மணி இருக்கும். அழுதுட்டு ரோட்டில் நடக்கும்போது பக்கத்தில் வந்து ஒரு செங்கல் சூளை ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே ஒரு ஊழியர்கள்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு இவங்க அழுதுகிட்டு கேட்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, உட்கார வச்சு என்னம்மா நடந்ததுன்னு கேட்கும்போது அந்த நேரத்தில் அவங்க அம்மாவும் அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறாங்க. கேட்கும்போது இதுமாரிலாம் நடந்ததுன்னே அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி மருத்துவமனைக்கு அனுப்பிவிட்றாங்க. அவங்களே என்ன பண்ணிடுறாங்க, அப்புறம் காவல்துறைக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து சுதாகர் மற்றும் சதீஷ் வந்து அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்கக்கிட்ட விசாரணை நடக்கிறாங்க. நடக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தமாரி புல்லட் பைக் வச்சுருந்தாங்க, அப்புறம் அவங்க அண்ணு அங்காடி ஆளுங்கள்லாம் அந்தமாரி மீசை தாடிலாம் வச்சுருந்தாங்க, முடி இப்படி இருந்தது, கருப்பாக இருந்தாங்க, வெள்ளையாக இருந்தாங்கலாம் சொல்லும்போது இவருக்கு வந்து அந்த நேரத்தில் அங்கே யார் நம்ம ரோந்து பணியில் ஈடுபடுத்தணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க. லிஸ்ட்டு போடும்போது இவங்க தான் இருக்காங்க, யாருன்னா நம்ம சுந்தரம் சுரேஷும் அந்த இடத்துல ஈடுபட்டிருக்காங்கன்னு தெரிய வருது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து அழைத்து வரப்படுறாங்க, மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டு கேட்கும்போது அந்த பொண்ணு இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொல்லும்போது கன்ஃபார்ம் பண்ணி அவர்களை வந்து தனி அறையில் வச்சு விசாரணை வந்து நடத்திட்டு வராங்க.
இப்போ அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா இல்லை எப்படி, அவங்களோட மீது நடவடிக்கை என்னவா இருக்கு?
இல்லை, அவங்கள வந்து பணி நீக்கம் எதுவும் செய்யலை, பணியிட நீக்கம் தான் பண்ணியிருக்காங்க. அதுவும் தண்டனை உறுதியானாலும் அவங்களுக்கு வந்து பிஎன்எஸ் சிக்ஸ்டி த்ரீ அதில் வந்து பாரதிய நியாய சங்கீதாவில் வந்து செக்ஷன் சிக்ஸ்டி த்ரீ லெவலில் வந்து லைஃப் டைம்லேருந்து டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். இதே ஐபிசியில் இந்தியன் பீனல் கோடில் போனீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ல அவங்கள வந்து கைது செய்யப்படலாம்.
இப்போ இந்த காவலர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து எப்படி பார்க்குறாங்க? ஏன்னா பெண்கள் வந்து பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது இரவு நேரங்களில் வந்து காவலர்களை தான் நம்பி வருவாங்க. இப்படிப்பட்ட சம்பவங்கள் வந்து காவலர்களே ஈடுபடும் போது எப்படி பார்க்குறாங்க? அந்த இடத்தை திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு?
திருவண்ணாமலையில் இதுதான் முதல் சம்பவம் இல்லை, இது போலீஸால் நிகழ்த்தப்பட்டது இதுதான் மொதல் சம்பவமாக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நாலு சம்பவங்கள் இது போன்ற இந்த வருட வருடத்திலே இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்குது. என்னன்னா, ஒரு நேபாள் நாட்டு பெண் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்துட்டு கிரிவலம் வரும்போது ஒரு வாலிபன் வந்து அந்த பெண்ணிடம் வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு ஒரு செவன் மந்த்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கும்பல், எட்டு பேர் கூட்ட கும்பல் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் பசங்க தான், வயசு பசங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்கூல் படிக்கிற பெண்கள்லாம் இன்ஸ்டாகிராமில் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு ஒரு ஆசை வார்த்தைகள் பேசி இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லி அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செய்து அவங்களையும் என்ன பண்ணுறாங்கன்னா பாலியல் தொழிலுக்கு வந்து ஈடுபடுறாங்க. இது இது குறித்தும் விசாரணை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் ஒரு ஒரு பொண்ணும் வந்து உடந்தையாக இருந்திருக்காங்கன்னு அவங்களையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இந்த வருடத்தில் இது ஒரு நாலாவது சம்பவமாக இருக்கிறது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதே போல் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெல்லியில் நிர்பயா வழக்காக இருக்கட்டும், அதே போல் தமிழ்நாட்டில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவமாக இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடக்கும்போது அது மிகப்பெரிய அளவிலான விவாதமாக மாறும், அது செய்திகளாக மாறும். அப்படிப்பட்ட செய்திகள் வந்து ஊடகங்களில் பார்க்கப்படுது.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த அளவுக்கு ஒரு நிர்பயாவோ ஒரு அண்ணா நகர் பாலியல் கேஸோ அந்த அளவுக்கு இன்னும் ஊடகங்கள் இது வெளிச்சத்துக்கு வரலை. இது ஏன் என்னன்னு ஒன்றும் புரியல. இதுக்கு மேலே தான் வருமா எப்படின்னு எனக்கு தெரியல. விவாதமும் அந்த அளவுக்கு எதுவும் ஆகலை. இதை குறித்து கூட ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் கூட நம்ம உயர்மட்ட அதிகாரிகிட்ட கேட்டு விசாரணை என்ன விஷயம் அப்படின்லாம் கேட்டறிந்தாலும் ஒரு தகவல் வருது. இச்சம்பவத்தை பொ பொறுத்த வரைக்கும் பெண்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, தனக்கு பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறைகளை இந்த மாதிரி குற்றங்களை ஈடுபடும் போது அவங்க மீது இருக்க நம்பிக்கை வந்து அவங்க இழக்கிறாங்க. இதன் பிறகாவது வந்து அரசு வந்து காவல்துறைக்கு வந்து சரியான அறிவுறுத்தல் கொடுக்கணும், அதைப்படி அவங்க பின்பற்றணும். இதுமாரி தவறுகள் இனிமேல் வரும் காலங்களில் நடக்காமல் இருக்கணும். இதுதான் வந்து மக்கள் இடத்துல வந்து பெரும் எதிர்பார்ப்பாக இருக்குது.